உண்மையான வார் ரூம் நிறையா பேர்த்துக்கு தெரியாது, நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
சரிங்க.
அடையாறில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அதில் நாளைக்கு அங்கே ஒரு வார் ரூம்னு ஒன்று இறங்குது, அங்கே இருந்து தான் எல்லாம் நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ம்.
கிடையவே கிடையாது.
ம்.
அங்கே இருப்பது ஒரே ஒரு மெயினான ஒரு ஸ்டாஃப் ஒருத்தர் இருப்பார், கீழே ஒரு அஞ்சு பசங்க சும்மா சிஸ்டத்தோட.
ம். ம்.
இது வந்து டைரக்டாக இவருக்கு, அதாவது இவரோட சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங், இந்த பேப்பர் கட்டிங்ஸு, இந்த வீடியோ, இவரை செல்ஃப் ப்ரமோஷன் வீடியோ பண்ணுறது, இந்த டெம்ப்ளேட் போடுறது, இதுக்காக மட்டும். இதையுமே இப்போ மேல இடத்துல இருந்து கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, அதெல்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லி. எதா இருந்தாலும் கமலாலயத்தில் இனிமேட்டு வச்சு பார்த்துக்க, தனியாக பில்டிங்கில் வாடகைக்கு எடுத்துலாம் உனக்குன்னு பூஸ்டிங் பேக்கில் நாளைக்கு யாரும் ஆள் வைக்கக்கூடாதுன்னு டெல்லியிலேருந்து கூப்பிட்டு சொல்லி இப்போ அதை க்ளோஸ் பண்ண போகிறாங்க.
ஓகே.
பட் யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, அவர்களுடைய மனைவி வந்து நிறைய ஐடி தொழில் செய்கிறாங்க.
ம். ம்.
இவருக்கு வரக்கூடிய கருப்பு பணங்கள் அவங்க மூலமாக தான் நிறைய இடத்துல ஐடிக்கு மாறுது.
யாரு? அண்ணாமலை அவர்களுடைய மனைவி.
மனைவி அவங்க வந்து, அதாவது அவருக்கு ரெண்டு சோர்ஸ் தான் மேடம் மெயின்.
ம்.
ஒன்று அவருடைய மனைவி, இன்னொன்று அவருடைய அக்கா வீட்டுக்கார்.
ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் தான் இவருக்கு வரக்கூடிய பணத்தை வைத்து தொழில் செய்து நாளைக்கு வேற சோர்ஸில் அதை கன்வெர்ட் பண்ணுறது. அதில் வந்து அவங்க மனைவியோடைய ஃபுல் கிளாசிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, அவங்க IT company நடத்துறது. சமீபத்தில் இந்த மூணு ஆண்டுகளில் மட்டுமே கிட்டத்தட்ட பன்னெண்டு நாடுகளில் அவங்க நாளைக்கு ஐடி தொழில் தொடங்கியிருக்காங்க.
ஓ.
இவங்களுடைய பேஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் தான் இவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்.
ஓகே.
அதில் அவங்களுடைய IT company எட்டு மாடி அடுக்கு மாடிகளில் இருக்கக்கூடிய, அதாவது டிசிஎஸ் நம்ம திருச்சியில் இருக்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு சொல்லணும்னா டிசிஎஸ் பில்டிங்கை விட பெரிய பில்டிங்க பெங்களூரில்.
ம்.
அந்த பில்டிங்கில் ஒரு எட்டாவது மாடியில் முழுமையாக ஒரு இரநூறு பேர் வேலை செய்கிறாங்க.
ம்.
அதுக்கு ஒரு ஹெட் இருக்கிறாங்க, அவங்களுடைய பேர் சந்தியா. அந்த பொண்ணு தான் அவங்க ஃபுல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறது. அந்த இரநூறு பேர் தான் மேடம் உண்மையான வார் ரூம்.
ஓகே.
இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் பண்ணுறது, வணக்கம் மோடி, welcome Modi, இவரை செல்ஃப் ப்ரமோஷன் வீடியோ பண்ணுறது, அண்ணாமலை ஆர்மின்னு கிரியேட் பண்ணி வச்சுக்கிறது, இது எல்லாமே அவங்க மனைவியின் செயல்பாடு, அவங்களுடைய நிறுவனத்திலிருந்து இயங்கக்கூடியதுதான் உண்மையான வார் ரூம்.
ம்.
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே அதை பற்றி வாயே திறந்தது மேடம்.
திறக்கல.
நான் தான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், இதுதான் உண்மையான வார் ரூம்.
ஓகே.
அது இயங்குறது தப்பு தான். பட் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் செல்ஃப் ப்ரமோஷன் ஃபேக்டரில் நாளைக்கு தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்திக்கணும். அப்படி அவர் முன்னிலைப்படுத்தினதுனால தான் இந்த நடைப்பயணங்கள்ல அவருக்கு அந்த ஈர்ப்பும் தனி தனி மனி செல்ஃப் ப்ரமோஷன், அதாவது தனிநபர் போட்டுறதில் பிஜேபி விரும்பாது மேடம். இப்போ மோடியை நீங்கள் போட்டுறதலுக்கு கொண்டாட்டு வந்ததுனால தான் பதினஞ்சு வருஷம் பிஜேபிக்கு ஆட்சி வந்துச்சுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஓகே.
அடுத்த முறை பாரத பிரதமராக மோடி நாளைக்கு கேண்டிடேட் இல்லைன்னு சொன்னாலே பிஜேபி வராதுங்கிறது தான் எல்லா இடத்துலையும் சொல்கிற குரல்.
ஓகே.
தாமரைங்கிறதை மீறி நாளைக்கு மோடிங்கிற முகத்தினால் மட்டும்தான் ஜெயிச்சுதுங்கிற மாதிரி நாளைக்கு இங்கே தாமரைங்கிறது செல்ஃப் எடுக்கல, அப்போ அண்ணாமலைங்கிற முகத்தை மட்டும்தான் முன்னிலைப்படுத்தி நம்ம கொண்டுட்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அவர் அந்த லாஜிக்கலி யோசிச்சு அவர் செய்கிறாரு.
ம். செய்றாரு.
பட் அது ரைட்டா தப்பான்னு அவங்களுக்கு தெரியறது எனக்கு தெரியல. பட் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் செல்ஃப் ப்ரமோட் பண்ணாதான் இந்த பார்ட்டியை டெவலப் பண்ண முடியும் நடைப்பயணத்தில். அதனால தான் அவங்களுக்கு சக்ஸஸ் வந்துச்சுன்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. உண்மையான வார் ரூம்ங்கிறது இதுதான் மேடம்.